ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய டே இன் my லைஃப்பில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்கு டைமே இல்லை. ஸோ அதனால தான் இப்போ ரொம்பவே லேட்டாக நான் வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த விஷயத்தில் சாரி இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிஸியாக இருப்பது தான் வந்து நம்ம லைஃபுக்கே வந்து ரொம்ப அழகு அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். எனக்கு வந்து பிஸியாக இருக்கிறது ரொம்பவே பிடிக்கும். ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். நமக்கு எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் இல்லாட்டி நம்ம வந்து பரவாயில்ல இன்றைக்கி எதுவுமே இல்லைல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். எனக்குமே பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் எவ்வளோ தான் நமக்கு ஸ்டிச்சிங்க்கு வந்தாலுமே அர்ஜென்ட்டு அப்படின்னு சொல்லும்போது தான் நமக்கு வந்து ஸ்பீடாக ஐயோ அவங்களுக்கு கொடுக்கணுமே அப்படின்னு வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அர்ஜென்ட் ப்ளவுஸ் இல்லையா, சரி அர்ஜென்ட் இல்லைல்ல மெதுவாக தச்சுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அது அந்த ப்ளவுஸ் இருந்தாலும் எனக்கு இல்லாத மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்கும். நமக்கு ஒர்க்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும். சப்போஸ் இல்லை அர்ஜென்ட்டு, எனக்கு இன்றைக்கி அர்ஜென்ட்டு, நாளைக்கும் எனக்கு இந்த இது வேணும் அப்படிங்கும்போது சப்போஸ் ஒரு வேளை வந்து 10 ப்ளவுஸு எல்லாருமே கேட்டுட்டாங்க எனக்கு இன்றைக்கி அர்ஜென்ட்டாக வேணும்னா அந்த 10 ப்ளவுஸும் முடிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை ட்ரை பண்ணி எப்படியோ அந்த ப்ளவுஸை வந்து டே ஆர் நைட்டு ஒர்க் பண்ணியாவது வந்து நான் முடித்து கொடுத்துருவேன். அதே வந்து நமக்கு ஒர்க்கு இல்லை, அர்ஜென்ட் ப்ளவுஸ் இல்லை அப்படிங்கும்போது நம்ம அது வந்து ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டோம். சரி நாளைக்கு தைச்சிக்கலாம், மெதுவாக தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ரிலேட்டிவாகவே நமக்கு போயிடும். ஸோ அதனால் நமக்கு வந்து ஏதாவது கமிட்மெண்ட்டு இருந்துக்கிட்டே இருக்கணும், நம்மளை ஒரு ஆள் புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அந்த அளவுக்கு நம்மளை ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோடய லைஃப்பில் நான் என்னைய பிஸியாக வச்சுக்கிறதுக்கு நான் எடுத்துருக்கிற ஸ்டெப்புன்னு சொல்லுவேன். எனக்கு பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்தே என்ன ஆசைன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆம்பிஷன் சொல்லுவாங்க. என்னோடய சின்ன பிள்ளையிலேருந்து இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, நான் பெரிய பிள்ளையாகி பழகுற ஃப்ரெண்ட்ஸு, இப்போ நான் பழகுற ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷனு எல்லாத்துக்கும் தெரியும் என்னோடய ஆம்பிஷன் என்னென்னு. என்னோடய ஆம்பிஷன் வந்து டெய்லரிங்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு வந்து என்னோடய லைஃப் வந்து நான் பிஸியாக வச்சுக்கிறது தான் என்னோடய ஆம்பிஷன். நான் வந்து எல்லார்ட்டையும் சொல்லுவேன். ஒவ்வொருத்தரும் வந்து ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. எனக்கு வந்து டீச்சர் ஆகணும், நான் வந்து நர்சிங் கோர்ஸ் படிக்க போகிறேன், அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்துட்டு ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு எனக்கு நான் எப்பயுமே பிஸியாக இருக்கணும், எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வரணும், எனக்கு அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு நான் பிஸியாகவே இருக்கணும், நானே டயர்டாகி படுக்கணும்னு நினச்சா கூட எனக்கு படுக்க கூடாது, நான் வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும், என்னை நான் ஓடிக்கிட்டே இருக்கிற அளவுக்கு என்னை யாராவது புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி நான் ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னோடய ஆம்பிஷன். அப்போ இருந்தே சின்ன பிள்ளையிலேருந்தே என்னோடய ஆம்பிஷன் அதுதான்.
அது வந்து ஒரு ஒரு படம் இருக்குது பார்த்தீங்களா, புதிய கீதை படம், விஜய் படம். அதில் வந்து புதிய கீதையில் அந்த விஜய் வந்து ஓடிக்கிட்டே இருப்பார். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க அவங்களுக்கு. கால் அட்டன் பண்ணுறதுலேருந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி எனக்கு வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறது வந்து என்னோடய ஆம்பிஷன். எனக்கு வந்து ரோல் மாடல் அப்படின்னா அந்த படம் தான். இப்போன்னு இல்லைங்க, நான் வந்து வீடியோக்காக சொல்லலை. எனக்கு அப்போ சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு புதிய கீதை படம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுதான் என்னோடய ரோல் மாடல். அப்படி தான் இருக்கணும், புதிய கீதை படம் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்துட்டு டெய்லரிங் மட்டும் அப்படிங்கும்போது அது வந்து நமக்கு டெய்லரிங் இருக்கிறவங்க வந்து நமக்கு கால் பண்ணுவாங்க. ஸ்டிச்சிங் ஆர்டர் வந்துச்சுன்னா கால் பண்ணுவாங்க. அப்போது நம்மளை இன்னும் நம்ம பிஸியாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படி யோசிக்கும்போது, சரி டெய்லரிங் கிளாஸ் எடுக்கலாம். டெய்லரிங் கிளாஸ் வந்தாங்கன்னா அவங்க வந்து டயத்துக்கு வந்துடுவாங்க இல்லைங்களா? கரெக்டாக ஒரு 10:30 மணிக்கு ஒரு பேட்ச்னால் அந்த பேட்சுக்கு அவங்க வந்துடுவாங்க. ஸோ அதனால இன்னும் நம்ம கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கலாங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து என்னோடய கேரியரை வந்து டெய்லரிங்கில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ஆரி ஒர்க்கு, கொரோனா டயத்தில் வந்து ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டேன். அப்போ வந்து ஸ்டிச்சிங் ஆர்டர் இல்லைங்கிறதுனால சரி ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டா நம்மளோட ப்ளவுஸை வந்து பொறுமையாக வந்து நம்ம போட்டுக்கலாங்கிறதுக்காக ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டேன் அந்த கொரோனா டயத்தில். அதுக்கப்புறம் வந்து டெய்லரிங் கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 மிஷின் வாங்கி போட்டு சரி டெய்லரிங் கிளாஸ் எடுக்கலான்ட்டு அதுவுமே என்னைய பிஸியாக்கிக்கிறதுக்கு நான் என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்கிட்டே இருந்தேன். டெய்லரிங் கிளாஸ் வந்து வந்தாங்க, ஒவ்வொரு பேட்சுக்கும் வருவாங்க. அப்போது நம்ம என்ன பண்ணுவோன்னா, மார்னிங் எழுந்ததுமே அந்த பேட்சுக்கு டயத்துக்குள்ளே நம்ம போயிடணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்குள்ளே நம்ம வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக அந்த டயத்துக்கு போயிடணும். ஏன்னா நம்ம அவங்க கிளாஸ் எடுக்க போயாச்சுன்னா நம்ம திரும்ப வந்து நம்ம வீட்டு வேலைங்களை பார்க்க முடியாது. கரெக்டாக அந்த லஞ்ச் டயத்துக்கு தான் பார்க்க முடியுங்கிறதுனால அந்த டயத்துக்குள்ளே முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் இருக்கும். ஸோ அதனால டெய்லரிங் கிளாஸ் எடுத்தேன். டெய்லரிங் கிளாஸ் முடித்த உடனே அது ஸ்டார்ட், அதுவுமே இப்போ ரன் ஆகிட்டே தான் இருக்குது. ஒரு 6 மணி அந்த டயத்துக்குள்ளே டெய்லரிங் கிளாஸ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஃபோன் பார்ப்போம். அந்த ஃபோன் எதுக்கு நம்ம வெட்டியாக யூடியூப்பு அந்த மாதிரி பார்த்துட்ருக்கிறதுக்கு, வேறு வேறு சேனல் பார்த்துட்ருக்கிறதுக்கு பேசாமல் நம்ம சாரீ பிஸ்னஸ்ஸு அந்த மாதிரி பார்க்கலான்னு சொல்லிட்டு யூடியூப்பில் எந்த இடத்துல சாரீ வந்து லோ ப்ரைஸ் இருக்குது, எந்த இடத்துல ஆர்டர் பண்ணலாம், அதை வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். அதுவுமே எனக்கு ஒரு சில கரெக்ஷன், ஒரு சில ஊரில் வந்து கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி அது ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாமே அப்படின்னு தோணுச்சு. சரி அதுவும் சைடு பிஸ்னஸாக பண்ணுவோன்னு சொல்லிட்டு நான் வந்து சாரீ பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போயும் சாரீ பிஸ்னஸ் போயிட்டுருக்கு, டெய்லரிங் கிளாஸும் போயிட்டுருக்கு. எனக்கு எல்லாமே சேர்ந்து கவனிக்க முடியல அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிட்டேன்னா ஸ்டிச்சிங்க்கு ஆள் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு 2 பேர், அதாவது என்கிட்ட டெய்லரிங் கிளாஸ் வந்த பொண்ணுங்களே வந்து அவங்களே கொஞ்சம் எனக்கு தெரியும் இல்லைங்களா யார் எப்படி ஸ்டிச் பண்ணுவாங்கன்னு, அவங்கள வச்சே வந்து நான் டெய்லரிங் கிளாஸ் வந்து சாரி, ஸ்டிச்சிங்க்கு போட்டேன் என்னோடய ப்ளவுஸ் வந்துட்டு. ஆனால் ஃபினிஷிங் வந்து நான் பண்ணுவேன். மற்றபடி ஜாயின் பண்ணி கொடுக்குறது வரையும் அவங்க வச்சு கொடுத்துருவாங்க. ஹூக் கட்டுறதுக்கு 2 பேர் வந்தாங்க, ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு 2 பேர் வந்தாங்க. நான் கட் பண்ணி அவங்க மேற்பார்வை மட்டும் பார்த்துட்டு, இவங்க கட் பண்ணுறதுக்கும் கொடுக்கணும், ஹூக் கட்டுறவங்களுக்கும் அவங்க ஒர்க் கொடுக்கணும், டெய்லரிங் கிளாஸும் எடுக்கணும், இடையில இந்த சாரீ பிஸ்னஸும் நான் பார்த்துட்டு லைஃப் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பிஸியாக வச்சிட்டு இருந்தேன் என்னையவே. அதோடு பார்த்திங்கன்னா முக்கியமானது என்னென்னா வீட்லேயும் நம்ம பார்த்துக்கணும். எனக்கு 2 பசங்க, பசங்களையும் பார்த்துக்கணும், குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், அவங்களுக்கும் நம்ம என்ன தேவையோ அதை கொடுக்கணும், வீட்லேயும் வேலை பார்த்துக்கணும், நம்ம டெய்லரிங்கில் இதையும் நம்ம கமிட்மெண்ட் பண்ணிக்கணும். இது எல்லாமே நான் ஒரே இதாக மேனேஜ் பண்ணிக்கலான்னு இப்போ வரையும் அப்படி தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாரீ பிஸ்னஸ் வந்து சரி, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்து அனுப்ப முடியாது. ஒரு சாரீ கலெக்ஷன் வந்திருக்குன்னா நம்மக்கிட்ட இந்த சாரீ இருக்குங்கிறது தெரியணும் இல்லைங்களா? அதனால சாரீ வந்து நம்ம அனுப்ப முடியாது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான்னு சொல்லி நம்ம என்னோடய காண்டாக்டில் இருக்கிறவங்கெல்லாம் சேர்த்து ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு அந்த சாரியில் இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே ஒரு குரூப்பில் ஓப்பன் பண்ணி அதில் போட்டேன். அதில் நிறைய எனக்கு ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. ஸோ அதனால் அது எனக்கு ரொம்ப லைக் பண்ணுச்சு. இப்போயுமே குரூப்பில் ஒரு 80 பேர்கிட்ட இருக்கிறாங்க. அதாவது குரூப் எனக்கு ஓகேன்னு சொல்கிறவங்க மட்டும் ஒரு 80 பேர். ஒரு சில பேர் வந்து குரூப்லாம் வேணாம் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. ஏன்னா ரெகுலராக மெசேஜஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் பர்டிகுலராக ஒரு சில பர்சன் மட்டும் நான் செலக்ட் பண்ணி அவங்கள மட்டும் நானும் குரூப்பில் ஆட் பண்ணி அதாவது ஒரு சாரீ கலெக்ஷன் நியூ கலெக்ஷன் எடுத்தேன்னா அந்த குரூப்பில் போட்டு விட்டா ஒரு 80 பேர் அந்த இதை பார்த்தாங்கன்னா அதில் ஒரு 5 பேர், ஒரு 4 பேர் அப்படி வந்து நம்மளோட சாரீ கலெக்ஷன் வந்து கேட்பாங்களா, அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறது இந்த மாதிரி. அதே மாதிரி காலையில் எழுந்ததுமே நம்ம வந்து நம்மளோட ஒர்க்கை முடித்த கையோடு நம்ம ஃபோன் எடுத்தோம்னா நமக்கு ஃபோனில் மற்ற யூடியூப் பார்க்குறதுக்கு டைம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஸ்டேட்டஸில் நம்ம சாரீ கலெக்ஷனை போடணும், குரூப்பில் நம்ம சாரீ கலெக்ஷன் போடணும், யாராவது சாரீ கலெக்ஷனை பற்றி டீட்டெயில் கேட்டால் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அந்த மாதிரி அப்படியே லைஃப் போயிட்டு இருந்துச்சு. இப்போ என்னோடய லைஃப்பில் நான் பிஸியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் ரொம்பவே பிஸியாக இருக்கேன்னு தான் சொல்லுவேன். எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு நம்ம பிஸியாக இருக்க இருக்க தான் நம்மளை வந்து ஒரு ஆக்டிவாக நம்ம வச்சுக்க முடியும். நம்ம பிஸியாக இல்லாமல் இருந்தோன்னா, நமக்கு எந்த கமிட்மெண்ட்டும் இல்லைன்னா நமக்கு வந்து டயர்டாக யாரும் நம்ம புஷ் பண்ணாமல் அப்படியே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்களும் வந்து உங்களை பிஸியாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன உங்களை வந்து பூஸ்டப் பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு இந்த லைஃப்பை பிஸியாகவே கொண்டு போங்க. ரொம்பவே உங்களவே உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் பிஸியாக இருந்தீங்கன்னா உங்களவே உங்களுக்கு பிடிக்கும். நம்ம இந்த டேட்டில் இவ்வளோ பண்ணிட்டோமா அப்படிங்கிறது உங்களுக்கே பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.